මාව මැරුවොත් හොල්මනක් වෙලා ඇමති පස්සෙන් එනවා என்பதாக இன்றைய மௌபிம பத்திரிகையினுடைய தலைப்பு இருக்கிறதை நாங்கள் காணலாம். குறிப்பாக என்னை கொலை செய்தால் பேயாக மாறி அமைச்சரின் பின்னால் வருவேன் பழி வாங்குவதற்கு என்பதாக சாமர சம்பத் நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். இன்றைய தினம் அது தொடர்பான செய்தி வீரகேசரி பத்திரிகையில் எம்மை கொலை செய்தால் பேயாக வந்து பழி தீர்ப்போம், சபையில் சாமர சம்பத் எச்சரிக்கை என்பதாக வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். எம்மை கொலை செய்வதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது, பாதுகாப்பும் நீக்கப்பட்டுள்ளது, நாம் இறந்தால் பேயாக வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரை பழிவாங்குவோம் என புதிய ஜனநாயக முன்னணியின் பதுளை மாவட்ட parliament உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்திருக்கின்றார். எனவே எதிர்க்கட்சிகளின் பாதுகாப்பு திட்டமிட்ட வகையில் நீக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் நேற்று தினம் குற்றச்சாட்டை முன்வைத்து இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்திருந்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மேலும் பல விடயங்களையும் நேற்று தினம் parliament உரையின் போது சுட்டிக்காட்டி அவர் பேசியிருந்தார். எனவே தங்களுடைய இந்த பாதுகாப்பு நீக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக கூறுகின்ற போதுதான் அவர் இதனை குறித்திருக்கிறார். குறிப்பாக அமைச்சரை முடிந்தால் எம்மை கொலை செய்யுங்கள், நாங்கள் இறந்தாலும் பேயாக வந்து உங்களை பழி வாங்குவோம், எம்மை கொலை செய்ய முயற்சிக்கிறீர்கள், எமக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் நாங்கள் ஒருபோதும் அச்சமடைய போவதில்லை, இறந்தாலும் பேயாக வந்து பழி வாங்குவோம்.
චෙන්නයි වලට ඇවිල්ලා ගැසට් එක ගහලා ගැසට් එක රෑ 12ට ගැසට් එක ගහපු දවසේ උදේ වෙනකොට ගැසට් එක ගහන්න ඉස්සලා ආණ්ඩුවට හිතවත්, ආණ්ඩුවට ඇමතිතුමාටද කියලා මන් දන්නේ නැහැ, ආණ්ඩුව ගැන මං කියන්නේ නැහැ.
வெலிகம பிரதேச சபை தலைவரை பாதாள குழு உறுப்பினர் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டார். இவரது பெயரும் தீவிரவாதி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவர்களை பற்றி எமக்கு பலவற்றை சொல்ல முடியும். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டார்.
ඇමතිතුමාට හිතවත්තු පස් දෙනෙක් ව්‍යාපාරිකෝ මේ වෙනකොට ඇවිල්ලා තියෙනවා.
அவரை கொலை செய்தவர்களை கைது செய்வதற்கு முன்னரே அவர் பாதாள குழுவின் உறுப்பினர் குற்றவாளி என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சபையில் குறிப்பிடுகிறார்.
එතකොට ඉන්දියාවේ අද නිවාඩු.
இது முற்றிலும் தவறான செயற்பாடு.
මුලම්බේ මන්ත්‍රීතුමිය දැන් දීපවාලි චෙන්නයි මේ දවස්වල නිවාඩු.
துப்பாக்கிதாரிகளை கைது செய்து வெலிகம பிரதேச சபை தலைவர் பாதாள குழுக்களோடு தொடர்பு கொண்டிருந்தாரா என்று வாக்குமூலம் பெறுங்கள்.
හරියට බැලුවා නිවාඩු දවස්. දවස් පහක් චෙන්නයි නිවාඩු. තූතුකුඩි නිවාඩු මේ දවස්වල.
அப்போது நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்கின்றோம்.
මේ දීපවාලිය අස්සේ කිසිම ව්‍යාපාරිකයෙකුට හාල් ටික ගේන්න බෑ.
மக்கள் பிரதிநிதியான ஒருவர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் அவரை கேவலப்படுத்த வேண்டாம். அந்த நபரையும் அவரது குடும்பத்தாரையும் கேவலப்படுத்தும் வகையில் தான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இவ்வாறு சபையில் பேசினார் என்பதாக நேற்று தினம் சாமர சம்பத் தசநாயக் அவர்களும் தன்னுடைய பங்குக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மீதான குற்றச்சாட்டை முன்வைத்த விவகாரங்களும் பிரதானமாக இந்த தினம் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.
මේ ආණ්ඩුවට හිතවත් නැත්තම් මිලද ඇමතිතුමාට හිතවත්. ඉස්සර නම් හොරකම් කරා යකෝ මේක මාර හොරකම් කෙරිලා අහුවෙන්නේ නැති වෙන්න මේ හොරකම කරන්නේ. අල්ලන්න බෑනේ. ගැසට් එක ගැහුවා බඩු ආවා. අල්ලන්න බෑ. චෙන්නයි අන්න මන්ත්‍රීතුමෙක් කියනවා අපි එහෙම තමයිලු.
எனவே அவர் தெரிவித்த கருத்து கொலையாளியை நியாயப்படுத்துகின்ற வகையிலான ஒரு தகவலாக இருப்பதாக நேற்று தினம் சாமர சம்பத் தசநாயகவும் அதே போல முஜிபுர் ரஹ்மானும் தெரிவித்த விவகாரங்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம்.
අයියෝ මන්ත්‍රීතුමා මොකද්ද ඔයා කතා කරන්නේ ජාතික ජනබලවේගය තුල? ආන්න එහෙම කියන්න එපා. මේ ආණ්ඩුවේ මොකද කරන්නේ? අද ගෙනල්ලා අද වෙනකොට ගේනවා.
இவ்வாறு இவர் கருத்துக்களை முன்வைக்கின்ற போது சாமர சம்பத் நாங்கள் பேயாக வந்து உங்களை பழி வாங்குவோம் பழி தீர்வோம் என்று சொல்கின்ற போது ஹர்ஷன நாணயக்கார அமைச்சர் அவர்கள் கூறுகின்ற போது அவர் தெரிவித்த விவகாரம், தயவு செய்து நீங்கள் பேயாக வந்துவிட வேண்டாம், நேராகவே உங்களை பார்க்க முடியாமல் இருக்கிறது, பேயாக வந்தால் இன்னும் பயங்கரமாக இருக்கும் என்பதாக அவரும் நக்கலாக நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் இவருக்கு பதில் வழங்கிய விவகாரங்களும் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.
අනිත් කිසි කෙනෙකුට ගේන්න බැයි. අනිත් අයට ගේන්න බෑ. දැන් චෙන්නයි නිවාඩු. දැන් තූතුකුඩි නිවාඩු ඉන්දියාවෙන් ගන්න බෑ. 28 වෙනිදාට නැව්ගත කරන්න බෑ. 28 වෙනිදා වෙනකොට බඩු පටවන්න බෑ. අනිත් කිසිම ව්‍යාපාරිකයෙකුට ගේන්න නෑ. 28 වෙනිදා වෙනකොට දැන් ආණ්ඩුවට හිතවත්, ඇමතිතුමාට හිතවත්.